அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அக்டோபர் மாதம் என்றாலே அது ஜெபமாலை மாதம். நம்முடைய ஆன்மீக வாழ்விலே ஜெபமாலை என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த மாதம் நமக்கு தெளிவாக வெளிப்படுத்தி சொல்லுகின்றது. அடிப்படையிலே ஜெபம்தான் கிறிஸ்தவ வாழ்விற்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கின்றது. இந்த மாதத்திலே நாம் ஜெபமாலை அன்னையை, ஜெபமாலை அன்னையினுடைய பக்தியை அதிகம் அதிகமாக சிந்திக்கின்றோம். அதனை பற்றி நாம் இன்னும் தியானிப்பதற்கும் அழைக்கப்படுகின்றோம். கைகளில் ஆயுதம் ஏந்தும் மனிதர்களை விட கரங்களில் ஜெபமாலை ஏந்தி ஜெபிக்கக்கூடிய மனிதர்கள் பேறு பெற்றவர்கள் என்கிறார்கள். 1917வது ஆண்டு முதல் உலகப் போரின் உச்சியிலே இந்த நாடு போர்களினாலும் மகிழ்ச்சி இல்லாமல் அமைதி இல்லாமல் தத்தவித்த வேளையிலே போர்ச்சுக்கல் நாட்டிலே பாத்திமா நகரிலே அன்னையானவள் 3 சிறுவர் சிறுமிகளுக்கு காட்சி கொடுத்து தன்னுடைய காட்சி வழியாக நாமே ஜெபமாலை அன்னை என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த ஜெபமாலை அன்னை இந்த 3 சிறுவர் சிறுமியர்களுக்கு கொடுத்த சிறப்பு செய்தியாவது, இந்த உலகில் பாவங்கள் மறைய வேண்டும் என்று சொல்லியும், இந்த உலகில் அமைதி நிலவ வேண்டும் என்று சொல்லியும், எனவே இதற்காக நீங்கள் ஜெபமாலையை கரங்களில் ஏந்தி ஜெபியுங்கள் என்று சொல்லி ஒரு சிறப்பு செய்தியினை கொடுத்திருக்கின்றார். இந்த சிறப்பு செய்தியின் அடிப்படையிலே நாம் ஜெபமாலை அன்னையை கொண்டாடுகின்றோம். ஜெபமாலை அன்னை வழியாக எண்ணற்ற நன்மைத்தனங்களை பெற்றுக் கொள்ளுகின்றோம். எனவே ஜெபமாலை என்பது எது என்பதை நாம் இன்று சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஜெபமாலை என்பது நற்செய்தியின் சாரம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஜெபமாலையை நாம் ஜெபிப்பதன் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மறை உண்மைகளை நம்முடைய வாழ்விலே சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு, பணிகள், பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு ஆகியவற்றை மறை உண்மைகளாக நாம் சிந்திக்கவும் அழைக்கப்படுகின்றோம். எனவே ஒரு திருப்பலியிலே ஜெபமாலை ஜெபிப்பது சரியா என்பதை கேட்டால் அது சரியல்ல, அது தவறு. ஜெபமாலை என்பது ஒரு பக்தி முயற்சி, இது திருவழிபாடு அல்ல. எனவே நாம் ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது அன்னையினுடைய அருள் ஆசிரியை பெற்றுக் கொள்ளுகின்றோம். அதிலும் குறிப்பாக திருவழிபாட்டிற்கு முன்பாக, திருப்பலிக்கு முன்பாக நாம் ஜெபமாலை ஜெபிக்கின்ற நேரத்திலே இந்த திருப்பலியின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மறை உண்மைகளை இன்னும் அதிகமாக சிந்திப்பதற்கும் இந்த திருப்பலியிலே பக்தியோடு பங்கெடுப்பதற்கும் இந்த ஜெபமாலை நம்மை ஆயத்தம் உள்ளதாக மாற்றுகின்றது. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபிப்போம், அன்னையினுடைய அருள் ஆசிரியை பெற்றுக் கொள்வோம். இந்த மாதம் முழுவதும் அன்னையினுடைய சிறப்பு ஆசிரியை பெற்று அன்னையின் அன்பு பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ உங்களுக்காக தொடர்ந்து வேண்டுகின்றேன். ஆமீன்.